வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் திரு அழகிய பெரியவன் அவர்கள் எழுதியிருக்கிற வனம்மாள் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சாலம்மாளுக்கு காணல் மருட்டியது. அவளின் மோட்டாங்காட்டின் வடக்காலே எழும்பிச் சரிந்திருக்கும் சிறு குன்றின் பாறை கூட்டங்களுக்கிடையில் நீர் வற்றி கிடக்கும் குட்டையை நோக்கி தலையில் குடத்துடன் போய்க் கொண்டிருந்தாள். வயோதிகத்தின் நியதிகளை தட்டாமல் ஏற்றிருந்த சாலம்மாளின் தேகம் ஒரு யுகத்தின் நகர்வு போல் இயங்கியது. சாலம்மாள்னு ஒரு வயதான அம்மா. அந்த அம்மா வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டாங்காடு, ஒரு சின்ன வேளாண்மை நிலப்பரப்பு இருக்கிறது. அதில் அவங்க சில பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தாகத்துக்கு தண்ணீர் குடிக்கிறாங்கன்ற காட்சியோடு தொடங்குகிறது. அவங்களுடைய பழைய ஃப்ளாஷ்பேக், பழைய கதைகளை பார்க்கிற போது அவங்க திருமணமாகி வேறொரு ஊருக்கு போனாங்க. ஆனால் இவளுக்கு குழந்தை பிறக்கலன்றதால அந்த கணவர் இந்த அம்மாவை துரத்தி விட்டுட்டார், விலக்கி வச்சுட்டாரு. அந்த அம்மா திரும்பி அண்ணன் இருக்கிற இந்த ஊருக்கு வந்திருந்தாங்க. அந்த அண்ணனும் இப்போ வெளியூருக்கு போயிட்டாரு. ஆனால் அண்ணனுடைய பையன் ஒருத்தன் இருக்கான் பக்கத்து ஊரில். அவனுடைய பேர் தம்பிதுரை. அவனுக்கு 2-3 குழந்தைகள் இருக்காங்க. அதில் சிவப்பின்னு ஒரு பேத்தி இருக்கிறான். அதான் அண்ணன் வழி பேத்தி. அந்த பேத்தி வந்து அடிக்கடி அரையாண்டு விடுமுறை, கோடை விடுமுறையெல்லாம் இந்த பாட்டியை பார்த்துட்டு போகிறதுக்காக வந்துட்டு போவாள். இந்த அம்மா சாலம்மாளுக்கு மரங்கள்லாம் உயிர். தன்னுடைய சின்ன நிலப்பரப்பில் கூட பக்கத்தில் இருந்த சர்ச்சில் இயேசுக்காரர்கள் அவங்க தர்ற அந்த மாங்கன்றுகளை வாங்கிட்டு வந்து நட்டு வைக்கிறாங்க. அவங்க கொடுத்த மரங்கள் போகாமல் அரசு பண்ணையில் போயிட்டு காசு கொடுத்துட்டு வந்து வெவ்வேறு வகையான மாமரங்களை தன்னுடைய நிலப்பரப்பில் நட்டு வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த ஊரில் இருக்கிற எல்லா மரங்கள்ட்டையும் நின்று பேசுகிற அளவுக்கு ரொம்ப பேரன்பு மிக்கவங்க. ஆனால் அந்த ஊரில் எல்லாரையும் இவங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப குறிப்பாக ரங்கமணின்னு ஒரு பெண்ணு, அவங்களுடைய மைத்துனர்கள் இவங்க ரொம்ப கேலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்ப குறிப்பாக இந்த அம்மாவுடைய நிலத்துக்கு பக்கத்து நிலத்துக்காரங்க அவங்க. அவங்க ஒரு தடவை என்ன பண்ணிடுறாங்க, இந்த அம்மா நடுற இந்த மரக்கன்றுகளை உடச்சி போட்டுடுறாங்க சண்டை போட்டுட்டு. இந்த அம்மாவுக்கு ஒரு குழந்தைகளை இழந்து போன மாதிரி பெரிய துக்கம். அழறாங்க, ஊர் பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. ஆனால் ஊர் பஞ்சாயத்தில் இவங்களுக்கு எதுவும் சாதகமாக தீர்ப்பு கிடைக்கல. மறுபடியும் போயிட்டு அந்த இயேசுக்காரங்க சர்ச்சில் போய் சொல்கிறாங்க. அவர் வேணால் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுமான்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் ஒரு வழியாக போலீஸ்காரங்க அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்கெலாம் கேஸ் வருகிறது. கேஸ் வரப்போகுதுன்னு இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க மாதிரி இருக்கிற அந்த செடிகளை போய் பிச்சு எறிஞ்சாங்களே, அவங்களுக்கு நல்ல தண்டனை கிடைக்கட்டும் முதல் நாள் வந்து காத்திருக்கிறாங்க. முதல் நாள் இவங்க பேரையே கூப்பிடல. இப்படி ரொம்ப நாள் கழித்து வாய்தா இழுத்துக்கிட்டே போயிட்டு கடைசியாக தீர்ப்பு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மரத்தை அவங்க தான் வெட்டி எறிஞ்சாங்க அப்படின்றதுக்கான நேரடியான ஆதாரங்கள் இல்லாதால இந்த வழக்கு தள்ளுபடி பண்ணப்படுறதுன்றாங்க. சாலமால அழுது புலம்புறாங்க, கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, இதுக்கெல்லாம் யாரும் தண்டனை தர மாட்டாங்களான்னு.
விடுமுறையில் வர இருக்கிற தனது பேத்திக்காக சேர்த்து வச்சிருந்த, சிவப்பிக்காக சேர்த்து வச்சிருந்த உண்டியல் காசு எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் புது மரக்கன்றுகளை வாங்கிட்டு வந்து நடுறாங்க. இந்த கதை அவ்வாறு முடிகிறது. ஆற்றாமையோடு தோப்பை பார்த்தாள் சாலம்மாள். போகட்டும், இந்த ஒரு வருஷம் புறகால என் பிள்ளைங்க நீங்களே பார்த்துக்க மாட்டீங்களா ராஜாத்தி அப்படின்னு மரத்தை பார்த்து பேசுகிறாங்க. மாமரங்கள் காற்றுக்கு மேலும் குலுங்கின. நன்றி, வணக்கம்.